வணக்கம், நான் உங்கள் மனோகரன். நாம் இன்னைக்கு திருநெல்வேலி மேலப்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனுக்கு அமைக்கி ஆல் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம மேலப்பாளையம் சந்தை ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு வந்து மேலப்பாளையம் சந்தை, திருநெல்வேலி மேலப்பாளையம் மா மாட்டு சந்தை நடக்குங்க. பாருங்க, பாருங்க, ஒரு பசு மாடுங்க. அதை பாருங்க, கண்ணுக்குட்டி பாருங்க, சூப்பரான கண்ணுக்குட்டி, ஒரு வெள்ளை கண்ணுக்குட்டி, பியூரான வெள்ளை கண்ணுக்குட்டிங்க. மாடு வந்து என்ன ரகம் தெரியல, கேட்போம் ஓனர்கிட்ட கேட்போம். அண்ணன் வந்து சீனிப்பாண்டி அண்ணன் கொண்டு வந்திருக்காரு. வல்லநாடு, நம்ம தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடுல இருந்து வந்திருக்காரு. ஒரு பசு மாடு கொண்டு வந்திருக்காரு. பசு மாடு வந்து இப்போ கண்ணுக்குட்டி ஒன்று, கண்ணுக்குட்டிக்கு பாருங்க, இது சூப்பரான கண்ணுக்குட்டி பாருங்க, அருமையா இருக்கு.
சேமிச்சு இந்த மூணு கண்டுபிடிங்க.
ஆஹ் வெள்ளை கண்ணுக்குட்டி, பியூர் வெள்ளை கண்ணுக்குட்டிங்க. ஆஹ் ஒரு இருபத்தி ஏழாயிரம் சொல்றாங்க. அவருக்கு ரேட்டு அனுசரிச்சு வந்தா அவரு கொடுப்பாராம். பாருங்க, பசு பாருங்க, பெரிய பசு மாடுங்க, சூப்பரா இருக்கு. அண்ணன் வந்து நம்ம எந்த ஊருன்னு? வாகக்குளம். நம்ம தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டம் தானே. அண்ணன் வந்து நம்ம தூத்துக்குடி தூத்துக்குடி பக்கத்துல வாகக்குளம் பசுமாடு வந்து குட்டி வளர்க்கறதுக்காக வாங்கியிருக்காங்க. அருமையான குட்டி. ஒரு ரெண்டு மா ரெண்டு பசு கண்ணுக்குட்டி, காளை மாடா காளை பொண்ணு, கா ரெண்டு பசு தான் வந்து பண வளர்ப்புக்கு, ஆமாம் வளர்ப்புக்காக வாங்கிட்டு போறாங்க. அருமையான குட்டி, ரெண்டு பன்னெண்டாயிரம் வாங்கியிருக்காங்க. அது வந்து சங்கரங்கள்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஜட்ஜின்னு ஒரு பசு, ஆ பசு ரகம். பசுல வந்து இது ஒரு ஜட்ஜு ரகம். பாருங்க, கண்ணுக்குட்டி அருமையான ஒரு காளை கண்ணுக்குட்டி இருக்கு. சங்கரங்கோல்லேருந்து அண்ணன் ஆச்சு கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு என்னாச்சு, எவ்வளோ சொல்றீங்க?
நாற்பத்தி சொல்லி நாற்பத்தி
ஆ ஆமாம், நாற்பத்த நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் சொல்றாரு. ரெண்டாவது ஈத்தான், நல்ல அருமையான மாடு. பக்கத்தில் நிற்கிற மாட்டேங்கி. அவர் ரேட்டை அனுசரிச்சு வந்தால் கொடுப்பாராம்.
அந்த அதை பாப்போமா?
சூப்பராக இருக்கு ஒரு மாடு, அருமையாக இருக்கு. ஒரு கால அருமையான மாடு. இங்கே இந்த இங்கே பக்கம் இந்த ஏரியா ஃபுல்லாக பசு மாடு வந்து வளர்ப்புக்கு நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ரேட்டு பேசுகிறாங்க, வியாபாரம் ஆகும். வளர்ப்புக்காக வீட்டுக்கு வாங்குறாங்க. பசு மாடு, காளை கண்ணுக்குட்டி.
மாடுகள் அருமையாக இருக்கு. அருமையான பாருங்க மாடுகளை பாருங்க. இது ஒரு ரகம் பசு மாடு. இது என்ன ரகம்? சரி அண்ணன் நம்ம மேலப்பாளையம் திருநெல்வேலி மேலப்பாளையத்துலேருந்து வந்திருக்காரு. இந்த காளை வந்து சிந்து ரகம். ஆ காலையில என்ன சொன்னீங்க? ஆ சிந்து ரகம். அதாவது இந்த காளை மாடுல சிந்து ரகம் சொல்றாங்க. இது ஒரு சூப்பரா இருக்கு பாருங்க. அருமையான காளை. இது வந்து நம்ம லோக்கல் திருநெல்வேலி மேலப்பாளையத்துலேருந்து வந்திருக்காங்க. ஹபீப் அண்ணன். இது என்ன ரேட்டு சொல்றீங்கண்ணே?
இருபத்தி ரெண்டு
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்றாரு. அவர் ரேட் அனுசரிச்சு வந்தா கொடுப்பாராம். நல்லா அருமையான காளைங்க சிந்து. இது எத்தனை வயசு இருக்குண்ணே?
ஒரு ஒன்றரை வயசு.
ஒன்றரை வயசு சொல்றாங்க. பாருங்க நம்ம ரேஸ் காளைங்க, அருமையான காடு. ஒரு அண்ணன் வந்து நம்ம பசுவந்தனிலிருந்து அண்ணன் கொண்டு வந்திருக்காரு, முத்துவேல் ஐயனார். பாருங்க அருமையா இருக்கு. இது என்ன ரேட்டுண்ணே? முப்பத்தஞ்சு ரூபா சொல்றாங்க. அவருக்கு ரேட் அனுசரிச்சு வந்தா கொடுப்பாராம். இது வந்து என்ன வயசு இருக்குண்ணே இதுக்கு?
நாலு பல்லு தானே?
நாலு பல்லு.
நாலே வயசு மூணு வருஷம்.
வயசு மூணு வருஷம். மூணு வருஷம் காளை அப்படிங்கிறாங்க. இது வந்து ரேஸ் காளை. காலையில் இது ரகம் இருக்கா? ரேஸ் காளை தான்.
குட்டை
குட்டை, ரேஸ் குட்டை அப்படிங்கிறாங்க. காலையில ரேஸ் காலையில ரேஸ் காளை குட்டை அப்படிங்கிறாங்க.
பந்தய மாடு.
பந்தய மாடு. விதவிதமான காளை மாடுலாம் வந்திருக்கு பாருங்க. இது ஒரு திமிழ் வச்ச காளை, நாட்டு காளை, அருமையா இருக்கு. காளை மாடு அருமையான சூப்பரான காளை இருக்கு பாருங்க.
சந்தையில் வந்துங்க ஆடு சந்தைனாலும் சரி மாட்டு சந்தைனாலும் சரி நம்ம எல்லாருமே எல்லா விவரம் சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க, வீடியோ கூட எடுக்க விட மாட்டாங்க. அதனால் நாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு உண்மையான நிலவரம் தான் போடுறோம்.
நமக்கு எந்த ஊருண்ணே?
எனக்கு வந்து அழகிய மண்டபம் நார்வல்.
அழகிய மண்டபம், நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம்.
ஆம்,
கன்னியாகுமரி மாவட்டம்.
நாகர்கோவில் இருந்து வந்திருக்காங்க.
ஆமா
இங்க மேலப்பாளையம் சந்தை மாடு வாங்க வந்தீங்களாண்ணே?
ஆமா,
ஆமா.
மாடு வாங்க, மாடு வாங்க வாங்கினீங்களா?
மாடை வாங்கினே.
உங்க பேரு பேரு என்ன?
என் பேர் நாசர்.
ஆ சார், அழகிய மண்டபத்திலிருந்து நம்ம பால் மாடு வாங்கியிருக்காரு.
ஆமா, அழகிய மண்டபம். இப்போ பால் மாடு. மாடு ரொம்ப அதிகம்,
இன்னைக்கு வந்து மாடு மேலப்பாளையத்துக்கு வந்து மாடு அதிகமாக வந்துருக்கு.
அதிகமாக வந்துருக்கோம்.
அதுக்கு வருவீங்களா மேலப்பாளையத்துக்கு?
எல்லா வாரம் வருவோம்.
எல்லா வாரம் வருவாங்க. இந்த வாரம் வாரம் அண்ணன் வருவாங்க.
அடுத்து இது முடிஞ்சுதான் அடுத்து அங்க ராம்நாடு போவோம்.
நம்ம பாருங்க திருநெல்வேலி மேலப்பாளையம் மாடு சந்தை, அருமையான சந்தைங்க. பசுமாடு இந்த பக்கம் நிறைய பசுமாடு வளர்ப்புக்காக கொண்டு வந்திருக்காங்க. கண்ணுக்குட்டியோட நிறைய வந்திருக்கு. மாடுகள் வந்து பால் நல்ல அதிகமான பால் கொடுக்குற மாடுலாம் கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஒரு நம்ம பசு மாடுல இது ஜட்ஜுங்கிறாங்க. அருமையான வளர்ப்புங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. மாடுனா மாடு இந்த மாதிரி இருக்கு. இது வந்து பசுல ரெண்டாவது ஈத்து, இது வந்து ரெண்டாவது ஈத்தின்னு இருக்காங்க. அருமையா இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம சத்திரம் சிவன் விஎம் சத்திரம். நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் விஎம் சத்திரத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. செல்வம் செல்வம் கொண்டு வந்திருக்காங்க. அருமையான மாடு, நல்ல வாட்ட சாட்டமா. என்ன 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 விலை சொன்னீங்கண்ணே? ஆ நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. அவருக்கு ரேட்டு அனுசரிச்சு வந்தால் கொடுப்பாராம். அவருக்கு முன்ன பின்ன ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சு வந்தால் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம செல்வண்ணே விஎம் சத்திரத்துலேருந்து வந்திருக்காரு. பாருங்க, ஒரு காளமாடு இன்னைக்கு நாட்டு காளமாடு, அழகாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது. நம்ம பக்கத்தில் போக முடியல, ஏன்னா ஒரு வேளை காளை மாடுனால முட்டிடுமோ அப்படின்னு ஒரு பயம்.
நம்ம பனவாடலி சத்திரத்துலேருந்து அண்ணன் ஒரு மாடு கொண்டு வந்திருக்காரு. கிர் மாடு அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கிர் காளை மாடு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தையாயிரம் சொல்கிறாங்க. ரேட்டு அனுசரிச்சு இருந்தால் கொடுத்துருவாராம். நல்லா சூப்பராக இருக்குது. சங்கரன்கோவில் பக்கத்தில் இருக்கிற பனவடலி சத்திரம்.
அதாங்க, இது மாடுல வந்து காளை மாடுல நாட்டு மாடுல ஒட்டான் மாடு அப்படிங்கிறாங்க. அருமையான காளைங்க. பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு. அது கொம்பு பாருங்க எந்த அளவு இருக்கு, சூப்பராக இருக்கு. நாட்டு மாடுல ஒரு காளை மாடு ஒட்டான் அப்படிங்கிறாங்க. ஒரு காளை மாடுங்க, நாட்டு காளை மாடு, அருமையான காளை மாடு. நம்ம வந்து திசையானவிலேருந்து எருமை கடா கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பத்து எருமை கடா மேலே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் ஒரு எருமை சொல்கிறாங்க. எருமை கடா ஜோடி முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு சொல்கிறாங்க. ரேட்டு அனுசரிச்சு வந்தாலும் அவங்க கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம திசையானவில பக்கத்துல இருந்து கொண்டு வந்திருக்காங்க அண்ணன். அண்ணன் வந்து இது என்ன விலை சொல்றீங்க?
ஆ கண்ணுட்டி பதினாறாயிரம் இருக்கிறேன் சொல்றாங்க.
விலை ஆ பதினாறாயிரம் ரூபாய்க்கு கிராயத்துக்கு ஒரு க ஜோடி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு சொல்றாங்க.
ஆமா, ஜோடி முப்பத்தி ரெண்டு ரூபா. ஆமா.
நம்ம திருநெல்வேலி மேலப்பாளையத்துக்கு ஒரு பசு நாலு பசு மாடு.
ஆ.
எந்த ஊருங்க?
நமக்கு கோவில்பட்டி பக்கம் நால்ட்டமுத்தூர்.
கோவில்பட்டி பக்கத்துல நாலு நாலு.
ஆமாம்.
பேருனே?
பேர் மதன்.
இருபத்தி
பேருனே மதன் பேர் மதனே.
மதன் மதன். ஆ.
அருமையான பசு பாருங்க எல்லாமே.
ஆமா ஆமா.
இது என்ன ரகனே?
எல்லாம் நாடு கிராஸ்.
நாடு கிராஸ் அப்படிங்கிறாங்க.
ஆமா. ஆ.
நாடு கிராஸ் மாடு, பசு மாடு. இது என்ன ரேட்ல சொல்றீங்க?
முப்பதாயிரம் சொல்லுதோம்.
ஒரு மாடு முப்பதாயிரம் சொல்றீங்க.
ஆமா.
ஆமா, அதெல்லாம் போய் வியாபாரம் ஆச்சா?
இல்ல இருபதாயிரத்துக்கு கேட்காங்க.
அதாவது அவருக்கு ரேட்டு அனுசரிச்சு தான் அவருக்கு கொடுப்பாரு.
ஆமா.
நம்ம மதன் என்ன அருமையா இருக்கு. அப்புறம் ஒரு பாருங்க, இப்படி ஒரு காளை மாடு, பெரிய காளை மாடு. பாருங்க மாடு பாருங்க, அருமையான மாடு, சூப்பரான மாடுங்க. ஆஹ் மாடுன்னா இந்த மாதிரி இருக்கணுங்க. அருமையான மாடு. நம்ம மேலப்பாளைய சந்தைக்கு வந்த மாடுங்க. காங்கேயம் காளை அப்படிங்கிறாங்க. ஆஹ் இருக்கிற மாடுலயே ஒரு பெரிய மாடு தான். சூப்பரா பெரிய நல்ல வளர்ப்புங்க. அருமையா இருக்கு. நல்ல பெரிய திமிழு, பெரிய கொம்போட நம்ம மாடுங்க. மாடுன்னா மாடு சூப்பரா இருக்குங்க. நம்ம காங்கேயம் காளைங்க, அருமையான காளை மாடு. நம்ம திருநெல்வேலி மேலப்பாளையம் சந்தைக்கு வந்த மாடுல இதான் நல்ல உயரமான மாடு, பெரிய மாடு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வித்துருக்காங்க. கோவில்பட்டி பக்கத்துல நாலாட்டிமுத்தூர் ஊர்ல இருந்து மதன் எண்ணெய் வித்துருக்காங்க. சூப்பரா இருக்கு மாடு. அருமையான காளை மாடுங்க. காங்கேயம் காளை வளர்ப்புங்க. அப்படி இப்படி இருக்குங்க. இந்த இந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. பாருங்க, சூப்பரான மாடுங்க. அருமையா இருக்கு. சூப்பரான ஒரு கா மாடா இருக்குமே, காளை இருக்குங்க. அருமையான காளை. பாருங்க எந்த அளவுக்கு இருக்குங்க. சூப்பரா இருக்கு. ஒரு நாட்டு காளையில இது ஒரு ரகம். பாருங்க, நம்ம லோக்கல் திருநெல்வேலி மேலப்பாளையத்துலேருந்து வந்திருக்காங்க. வாங்க. கெச்சப் கசு, கெச்சப்ல பசு கண்ணுக்குட்டி அப்படிங்கிறாங்க. ரேட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தையாயிரம் சொல்றாங்க. ரேட்டு அனுசரிச்சு தான் அப்படிங்கிற கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம பசுல வந்து கெச்சப் அப்படிங்கிறாங்க. ஒரு வயசு கூட ஆகலை, கிட்டத்தட்ட எட்டு மாசம் தான் ஆகுது அப்படிங்கிறாங்க. அருமையான கண்ணுக்குட்டிங்க, ப பசுங்க. சூப்பரா இருக்கு. கருப்பு அருமையா நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. பாருங்க, பசு மாட்டுல ஒரு பெரிய மாடு கொண்டு போறாங்க. சூப்பரான மாடுங்க. அருமையான பெரிய மாடு. மாடுகள் நிறைய பசு மாடு இருக்கு. வளர்ப்புக்காக நிறைய கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, சூப்பரான ஒரு காளை மாடுங்க. அருமையான இருக்கு காளை மாடு. இது ஒரு ரகம் வந்து நம்ம கிர்கூட சேர்ந்து நினைக்கிறேன். அருமையான இருக்கு காளை மாடு, சூப்பரா இருக்கு. எல்லாம் வியாபாரம் ஆயிருச்சு.
இந்த மாடுங்க நாட்டு மாடில் கிர் அந்த ரகத்தை சேர்ந்தது. இது விற்பனை ஆயிடுச்சு. இந்த டீட்டெயில்ஸ் நம்ம கேட்க முடியல. ஏன்னா இந்த ஓனர் வந்து இங்கே வாங்கி விட்டுட்டு போயிடுவாங்க. இங்கே உள்ள நபர்கள் வந்து இந்த அந்த அட்ரஸுக்கு இந்த மாடை அனுப்பிடுவாங்க. அதனால் நம்ம சரியான டீட்டெயில் கேட்க முடியாது. காளை மாடு நிறைய இருக்குது. சந்தைக்கு வந்த நபர்கள் எல்லா நபர்களும் எல்லா விவரமும் சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. சில நபர்கள் சொல்லுவாங்க, சில நபர்கள் சொல்ல விருப்பப்பட மாட்டாங்க.